நூறுரூவா சோடி நூறுரூவால இருந்து இருக்கு.
ஆ சோடி நூறுரூவாலேருந்து இருக்கு. என்ன ஐயா, நீங்கள் நாளைக்கு இருப்பீங்களோ படத்தில்?
நாளைக்கும் ஒரு மணி வரைக்கும் இருப்போம்.
ஒரு மணி மட்டும் இருப்பீங்களா? அப்புறம் என்ன இந்த வீடியோ பார்த்து வாக்கள் வந்து வாங்கலாமே என்ன உங்கள்கிட்ட?
மார்க் டி ஷர்ட் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா நாங்கள் விற்கிறது உங்களுக்கு ஆயிரத்தி அஞ்சூறுரூவா போடலாம்.
ஆ
இந்த லாக்கோஸ் பாக்கெட் இந்த மார்க்கை பாருங்க.
ஆ ஆ ஓ இந்த மாதிரி இது விலை கூட தான்.
இந்த
இப்போ இது
இரண்டு சட்டைகள் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய். ஒரு சட்டை ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுத்த இடத்தில் இரண்டு சட்டைகள் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய். இந்தியன் லேட்டஸ்ட் லெகின்கள் இருக்கின்றது, வந்து பாருங்கள். இந்திய
பாருங்க, நானூற்றி ஐம்பது ரூபா, நானூறுரூவா, எல்லாம் இருநூற்றி ஐம்பது ரூபா, முந்நூறுரூவாயிலேருந்து எல்லாம் உடுப்புகள் இருக்குது. இங்கே பாருங்க, அது மயிலா?
அண்டர்வேர் ஆயிரம், ஒன்று ஃப்ரீயாக கொடுப்போம்.
ஆ
நாலு பீஸ் கிட்டு, நாலு பீஸ் கிடைக்குது.
ஆ நாலு பீஸ், நாலு பீஸ் கிடைக்கும். நாளைக்கு நிற்பீங்களா இதே இடத்துல? இல்லை.
மூணு சரம் ஆயிரம் கொடுக்கும்.
ஆ மூன்று சரம் ஆயிரம். எவ்வளோ லாபம் என்ன? இங்கே மூன்று சரம் ஆயிரம், மூன்று சரம் ஆயிரம்.
மலிவா கிடைக்குது, மலிவா கிடைக்குது. வாங்கண்ணா வாங்க.
காஜெட்டு இருக்குது, ஃபேஸ்புக் காஜெட்டு. இங்கே ஃபேஸ்புக் ஃபேஸ்புக் காஜெட்டு. என்ன விலை என்ன ஷோர்ட்ஸ்? அஞ்சூறுரூவா ஷோர்ட்ஸ். ஒன்று அஞ்சூறுவாயோ? ஆ சோடி அஞ்சூறுவா. எவ்வளோ எல்லாம் பார்த்தீங்களா? நூறுரூவா என்ன? வெறும் அறுநூறுவா. இதில் இருக்கிற டிஷர்ட் எல்லாமே அறுநூறுவா.
மலிவு மலிவு.
மலிவு என்ன?
தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா
ஆயிரத்தி அஞ்சூறுவாயா? ஓ எல்லா சைஸும் இருக்கு.
பிராண்டட் டிஷர்ட் எல்லாமே.
இங்கே கொள்ளுங்க. வேறு எவ்வளோ விளையாடு ஃபுல்லாக சுற்றி வேறு அடுக்கியே இருக்கு இருக்கு முற்ற வழியில்.
வச்சு வரும் கவர் வந்து இந்த உள்ள துணி வச்சு வரும்.
ஆ ஆ இது எஸ் டுவெண்ட்டி ஃபோர் அல்ட்ராண்ட கவரா?
சில பேர் இந்த
இங்கே பாருங்க.
இது வந்து அறுநூறுவாய்க்கு கொடுக்கலாம்.
ஆ அறுநூறுவா என்ன இந்த கவர்? கண்டு அறுநூற்றி ஐம்பதுலேருந்து இருக்கு. என்ன இந்த எல்லாமே பார்க்க கலர்ஃபுல்லாக இருக்கு. உடுப்படத்தான் கட்டாயம் மணிக்கூட எடுத்து போட்டால் தான் நான் வந்து நல்லா இருக்கும். புது வருஷம்.
நான் வந்து எங்களோட ஊர் வந்து அன்றாபுரம், சரியா?
ஆ ஆ
எங்களோட ஊர் வந்து அன்றாபுரம். மிச்ச காலத்துக்கு அப்புறம் யாழ்ப்பா மக்களுக்கு வந்து மலிவான விலைக்கு நான் தாரதுக்கு வந்து இந்த கடைசி நாள் கடைசி நாள் வந்திருக்கிறோம்.
மலிவேல கடைசி நாளா?
அந்திம தவசி
அப்போ என்ன இது விலையிலேருந்து இருக்கு உங்களோட வந்து பொருட்கள்?
எங்கள்ட்ட வந்த அண்ணன் மலிவான விலைக்கு தாரதுக்கு இருக்கிறோம்.
ஆயிரம் ரூபா நாலுக்கு ஆயிரம் ரூபா.
அப்போ நான் என்ன நாலு எடுத்தா ஆ ஆயிரம் ரூபாயா?
நாலு எடுத்து ஆயிரம் ரூபா மாயன். நாலு எடுத்து ஆயிரம் ரூபா.
அப்படியா?
எழுநூற்றி ஐம்பது ரூபா துவாய்.
எண்ணூற்றி ஐம்பது ரூபா துவாய்.
எழுநூற்றி ஐம்பது எழுநூற்றி ஐம்பது.
உறவுகளே வணக்கம். நான் இன்றைக்கு நிற்கிற இடம் வந்து யாழ்ப்பாணம் முற்றவெளி மைதானம். இன்றைக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பன்னெண்டாம் மாதம் முப்பத்தி ரெண்டாம் தேதி, இந்த வருஷ கடைசி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கடைசி இருபத்தஞ்சு நாளைக்கு தொடங்குது. பிரமாண்டமான சேல் முற்றவெளியில் போய்கொண்டிருக்கு. உடுப்புகள், விளையா சின்னாக்கண்ட விளையாட்டு பொருட்கள்னு சொல்லி மிகவும் மலிவான விலையில போய்கொண்டிருக்குது. ஐம்பது ரூபாயிலேருந்து உடுப்பு வந்து இங்கே இருக்குது. வந்து இன்றைக்கு தவறாலும் நாளைக்கு வந்து வாங்கி கொள்ளலாம். வந்து வாங்க. இந்த சேனலுக்கு நீங்கள் முதல் முதல் வந்திருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்குறவர்களே வாங்க, இந்த காணொலிக்குள்ளே போவோம். இதுதான் வந்து இந்த ரவுண்ட் அபவுட். முன்னுக்கு வந்து போஸ்ட் ஆஃபீஸ் இருக்குது, பெரிய போஸ்ட் ஆஃபீஸ். இது சத்திரச்சந்தை. இதுக்கு எதிர்பக்கமாக தான் இருக்குது முற்றவெளி மைதானம். பாருங்க, பாருங்க, இந்த இடம் வந்து எவ்வளோ மக்கள் கூட்டமாக இருக்கு இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கடைசி. பாருங்க, எவ்வளோ மக்கள் கூட்டமாக இருக்குது. என்ன என்ன இருக்கு உங்கள்கிட்ட? இல்லை, நீங்கள் காட்டினா தான் மக்கள்கிட்ட தெரியும் என்னென்ன இருக்குன்னு சொல்லி.
அண்ணா காட்டுங்க, டிஷர்ட் எல்லாம் காட்டுங்க, வடிவா எடுத்து காட்டுங்க அண்ணா டிஷர்ட் எல்லாம்.
சரி சரியா, டிஷர்ட் எல்லாமே இருக்கு. என்ன என்ன விலையில இருந்து இருக்கு டிஷர்ட்?
ஆயிரம் ரூபாயிலிருந்து இருக்கணும்.
ஆயிரம் ரூபாயிலேருந்து இருக்கு. என்ன இங்கே பாருங்க, டிஷர்ட் எல்லாமே இருக்கு, ஆயிரம் ரூபாயிலேருந்து இருக்கு. அப்போ இந்த சட்டையல்
நாலு ஆயிரத்தி அஞ்சூறு ரூபா.
அப்படி டிஷர்ட்டுகள்
ஆயிரத்தி அஞ்சூறுரூவா. என்ன ஆயிரத்தி அஞ்சூறுவா.
ஆயிரத்தி அஞ்சூறு. அடுத்த இது எடுத்துக்கணும் ஆயிரத்தி அஞ்சூறு ரூபா.
இதை எடுத்தாலுமே ஆயிரத்தி அஞ்சூறுரூவா.
இதை பாருங்க, நல்லா இருக்கு. இது வந்து மூவாயிரத்தி இருநூறுவா நாங்கள் கடையில் விற்கிறது.
ஆமாம், ஆயிரத்தி அஞ்சூறு.
ஆயிரத்தி அஞ்சூறுவாக்கு சீல் போட்டுருக்கோம். ஒன்றை மட்டும்தான் இருக்கு.
இன்றைக்கு மட்டும்தான் இருப்பீங்க.
பிறகு வந்தாலும் எடுக்கலாம்.
அப்போ வீடியோ போடுறான்னு பின் நேரம் வந்து பார்த்து வாங்கட்டும்.
கொக்குவில்
என்ன இன்றைக்கு எத்தனை வாட்டி விரிப்பீங்க கடை?
கொக்குவில் வந்து எங்களை கடை இருக்கு. கொக்குவில் வந்து எங்களை கடை இருக்கு. அங்கே வந்தாலும் இதே விலைக்கு பிறகு எடுக்கலாம்.
கொக்கு எந்த என்ன கடை கூட கொக்குவில்
கொக்குவில் குளப்படி அந்த பீப்புள்ஸ் பேங்க் பக்கத்தில் டிடி கலெக்ஷன் எங்களை கடையில்.
இருக்கா? சரி சரி, இது இதே விலைக்கு எடுத்துக்கொள்ளலாம்.
அங்கே எந்த டைம் வந்தாலும் இதே விலைக்கு எடுத்துக்கொள்ளலாம். இங்கே உள்ள கடையில் எல்லா இடமுமே மூவாயிரம் மூவாயிரத்தி அஞ்சூறுரூவா.
ஆ ஆ
நாங்கள் இது ஆயிரத்தி அஞ்சூறுவாக்கு விற்கிறோம். இந்த டைமும் எடுத்துக்கொள்ளலாம்.
அடுத்து
அதே மாதிரி எல்லா ஐட்டமுமே இருக்குது. லேடிஸ் ஐட்டம், ஜென்ட்ஸ் ஐட்டம் எல்லாமே இருக்குது.
எல்லாம் எல்லாமே இருக்கு. என்ன
எல்லா ஐட்டமும் இருக்குது. ஷர்ட், டிஷர்ட், கவுன் ஐட்டங்கள் எல்லாமே இருக்குது.
எல்லாம் ஆயிரத்தி அஞ்சூறு ரூபா சார்.
ஆயிரத்தி அஞ்சூறுவாயா? ஓ,
எல்லா சைஸும் கிடக்கு.
அந்த பிராண்டட் டிஷர்ட்
எல்லா சைஸும் இருக்கு.
இதெல்லாம் ஃபோர் எக்ஸல் மட்டும் கிடக்கு.
எல்லாமே இருக்கு. லாகோஸ், போலோ, நிறைய இது
இதெல்லாம் ஃபோர் எக்ஸல் மட்டும் கிடக்கு. எல்லாம் ஆயிரத்தி அஞ்சூறு ரூபா. நல்ல விலை எல்லாம்.
விலை இது இருக்க டிஷர்ட் எல்லாமே என்ன விலை? இது டீ ஆ
எல்லாமே மார்க் டிஷர்ட் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா நாங்கள் விற்கிறது. உங்களுக்கு ஆயிரத்தி அஞ்சூறுரூவா போடலாம். இந்த லாகோஸ் கடையில் இந்த மார்க்கை பாருங்க.
ஆ ஆ ஓ, இந்த மாதிரி இது விலை கூட தான்.
இந்த
இப்போ இதே இப்போ இதை தவறினா வந்து உங்கள்கிட்ட கூட அப்படி சந்தையில் அந்த கடையில் வாங்கிக்கொள்ள.
கிராக்கடைல் டிஷர்ட் இங்கே வந்து இன்னைக்கு மிஸ் ஆனால் நீங்கள் எப்பவுமே வந்து குளப்படி சந்தையில எடுக்கலாம். எங்கள்கிட்ட பீப்புள்ஸ் பேங்கோட சேர்ந்து பக்கத்தில் டிடி கலெக்ஷன் என்று
பீப்புள்ஸ் வாங்கி பக்கத்துலேயே டிடி கலெக்ஷன் இருக்கு. என்ன சரி, என்ன
எல்லா சைஸும் கிடக்கு. எல்லாம் ஃபோர் எக்ஸல் மட்டும் கிடக்கு.
இங்கே பாருங்க, நிறைய சட்டை எல்லாம் இருக்குது, இல்லை மலிவாக இருக்குது. இப்போ இங்கே இல்லை, நீங்கள் சொல்லியிருக்க அட்ரஸ் அங்கே வந்து வாங்கிக் கொள்ளலாம். பாருங்க, அவ்வளோ டிஷர்ட் எல்லாமே இருக்குது. டிஷர்ட்டுகள் சட்டைகள் எல்லாமே நிறைய இருக்குது. எல்லாம் வந்து முத்தவழிக்கு வந்தீங்கன்னு சொன்னால் நல்ல மலிவாக வாங்கி கொள்ளலாம்.
கூடுதலாக இன்றைக்கு மட்டும்தான் சில கடைகள் இருக்கும். வேறு இதில் பாருங்க, சேல்ஸ் போட்டிருக்கு. எல்லாமே ஆயிரம் ரூபான்னு போட்டிருக்குங்க. டிஷர்ட் எல்லாமே ஆயிரம் ரூபா,
விலை குறைச்சாச்சும் ஆயிரத்தி ஐநூறு ரூபா.
ஆயிரத்தி அஞ்சூறு எல்லாமே வந்து ஆயிரம் ரூபா போட்டிருக்குங்க.
வெறும் ஆயிரத்தி ஐநூறு ரூபா. இல்ல எங்க இல்ல ஆயிரத்தி ஐநூறு ரூபா வெறும் ஆயிரத்தி.
பாருங்க, நானூற்றி ஐம்பது ரூபா, நானூறுரூவா, எல்லாம் இருநூற்றி ஐம்பது ரூபா, முந்நூறுரூவாயிலேருந்து எல்லாம் உடுப்புகள் இருக்குது.
வாங்க வாங்க வாங்க.
ஆ இருநூற்றி ஐம்பது ரூபா. உள்ளுக்கு இது வெளியாலே மட்டும் இல்லை, உள்ளுக்கே எல்லாம் போய் பார்த்து வாங்கி கொள்ளலாம். இது எடுக்க என்ன இது எடுக்கலாம் தானே. இந்த வருஷம் மக்கள் எல்லாம் வந்து உள்ளுக்கு போய் எல்லாம் பார்த்து வாங்கி கொண்டிருக்கிறேன். எல்லாமே இருக்குது இங்கே. என்ன ஆண்கள் பெண்கள் சிறுவர்களுக்கு உடுப்புகள் எல்லாமே இந்த இடத்துல இருக்குது. கொஞ்சம் பார்த்தீங்கன்னா பெண்களுக்கான உள்ளுடுப்புகள் எல்லாமே இருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் செருப்புகள் சப்பாத்துகள் எல்லாமே இருக்குது. சின்னாக்களின் செருப்பு சப்பாத்துகள்.
எனக்கு மாட்டினாங்க பாவம், நல்ல பிள்ளைங்கல்ல. ஆ
அண்ணா என்ன விலை அண்ணா? ஒரு நார்மலாக செருப்பின் விலையை சொல்லுங்க.
ஆ வந்துட்டீங்க ஐயா, திருப்பம் வந்துட்டீங்க ஐயா.
ஓ வந்துட்டேன் வந்துட்டேன்.
பத்து வருஷத்துக்கு போறோம் யாழ்ப்பாணத்துக்கு வந்திருக்கிறோம் நாங்க.
அப்படியா?
சரியா? நான் வந்து எங்கட ஊர் வந்து அன்றாபுரம்.
ஆ ஆ
சரியா? எங்கட ஊர் வந்து அன்றாபுரம். மிச்ச காலத்துக்கு போறோம் யாழ்ப்பாண மக்களுக்கு வந்து மலிவான விலைக்கு நான் தாரத்துக்கு வந்து இந்த கடைசி நாள் கடைசி நாளுக்கு வந்திருக்கிறோம்.
மலிவேலை கடைசி நாளா?
அந்திம தவசி.
அப்போ என்ன இது விலையில இருந்து இருக்கு உங்களோட வந்து பொருட்கள்?
ஆ எங்கள்ட்ட வந்த அண்ணன் மலிவான விலைக்கு தாரத்துக்கு இருக்கிறோம், மக்களுக்கு கொடுக்க இருக்கிறோம்.
சரி,
மழை பார்த்தீங்கன்னா மழையால தண்ணி எல்லாம் நிக்குது, குளமா நிக்குது.
இது
அதுக்கும் நான் எதிர்பார்த்துட்டு அதுக்கும் முயற்சி ஒன்று எடுத்து நாங்க ஃபைட் மாதிரி மக்களோட இருக்கிறோம். சாமான கொடுக்குறோம்.
சாமான கொடுக்குறதுக்கா?
புது வருஷம் தொடங்குறதுக்கு குறவா கொடுக்குறோம்.
ஆ
அது தேட்டி பேச வந்து யாழ்ப்பாணம் மக்கள் சந்தோஷமா கொண்டாடணும், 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 சந்தோஷமா சந்தோஷமா கொண்டாடணும்.
என்ன சூ ஆ சந்தோஷமாக கொண்டாடுங்க.
ஓ எலகிரி
புது வருஷ வாழ்த்துக்கள் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு.
எடுங்க அண்ணா.
ஐயா என்ன விலை சோட்ஸுகள் எல்லாம்? சோட்ஸ் எல்லாம் என்ன விலை?
ஐம்பது ரூபாயில நூறுரூவா சோடி நூறுரூவாயில இருந்து இருக்கு.
ஆ சோடி நூறுரூவாயிலேருந்து இருக்கு. என்ன ஐயா, நீங்கள் நாளைக்கு இருப்பீங்களோ படத்தில்?
நாளைக்கும் ஒரு மணி வரைக்கும் இருப்போம்.
ஒரு மணி மட்டும் இருப்பீங்களா? அப்புறம் என்ன இந்த வீடியோ பார்த்து வாக்கள் வந்து வாங்கலாமே என்ன உங்கள்கிட்ட?
லெகின்ஸ் எல்லாம் லெகின்ஸ் எல்லாம் அறுநூறுவா விற்கிறேன். எல்லா சைஸும் medium, large, X L, double X L, triple X எல்லா சைஸும் இருக்கு. நைட்டி ஐநூற்றம்பது. அப்படி எல்லா சாமான் வேண்டிய சாமான் எல்லாம் இன்றைக்கு ஃபுல் விலை குறைப்பு தான். நாளைக்கு ஒரு மணி வரைக்கும்.
இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இருநூற்றி ஐம்பது ரூபாயிலேருந்து முந்நூற்றி ஐம்பது ரூபாயில நிறைய இதுகள் எல்லாம் இருக்குங்க. பாருங்க, இந்த இதுகள் எல்லாம் வந்து அறுநூற்றி ஐம்பது ரூபா.
ஆயிரம் அண்ணா எங்களெல்லாம் பார்த்து எடுத்துடாதீங்க, எங்களெல்லாம் பார்த்துட்டு எடுத்துடாதீங்க.
ஸ்கூல் பேக்குகள் எல்லாமே இருக்குது. ஓ இந்த டீ ஓ இந்த டீ இந்த டிஷர்ட் என்ன காட்டுங்க.
என்ன முகத்தை காட்ட
ஏ இந்த டிஷர்ட் என்ன விலை தம்பி?
டிஷர்ட் அறநூறுவா.
அறநூறுரூவா. என்ன வெறும் அறநூறா? இதில் இருக்கிற டிஷர்ட் எல்லாமே அறநூறுரூவா.
மலிவு மலிவு
மலிவு என்ன? முத்தவழி மைதானத்துக்கு வந்தீங்கன்னு சொன்னால் இன்னும் மலிவு. வருஷப்பிறப்ப வந்து பிரமாண்டமாக கொண்டலாம்.
நியூயருக்காண்டி மலிவா விற்கிறோம். கடவழி எடுக்க போனால் ஆயிரத்தி ஐநூறு, ரெண்டாயிரத்தி ஐநூறு, ஃபுல் கை எல்லாமே ஒரே விலை அறுநூறு அறுநூறு அறுநூறு. மலிவு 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 அறுநூறு அறுநூறு அறுநூறுவா வாங்க.
எல்லாமே அறநூறுவா. என்ன
அறுநூறுவா டிஷர்ட் அறுநூறு.
என்ன மாதிரி டிஷர்ட் வாங்க போறீங்க போல இருக்கு. நாளைக்கு என்ன புது வருஷத்துக்காக என்ன விலையா?
அறுநூறுவா.
அறுநூறு லாபம். என்ன
அண்ணா வாங்க, நல்ல அண்டர்வேர் இருக்கு. நாலு பீஸ் ஆயிரம், நாலு பீஸ் ஆயிரம்.
என்ன விலையா துணி?
ஐநூறு எழுநூற்றம்பது ரூபா.
ஐநூறுரூவா. என்ன எழு எழுநூற்றி ஐம்பது ரூபா துணி அஞ்சூறுரூவாய்க்கு விற்கிறீங்க.
ஐநூறுரூவா
என்ன இந்த இது வந்து இது என்னது?
பிளாசா.
பிளாசா. இதில் இருக்கிற எல்லாமே
இது மூணு அண்டர் ஆயிரம்
ஆ மூன்று அண்டவியர் ஆயிரம். எவ்வளோ எல்லாம் என்ன ஒரு அண்டவியர் இப்போ ஆயிரம் ரூபா வரும் போல இருக்கு.
மூணு மூணு அண்டர்வேர் ஆயிரம், ஒன்று ஃப்ரீயா கொடுப்போம்.
ஆ
நாலு பீஸ் கிட்டு, நாலு பீஸ் கிடைக்குது.
ஆ நாலு பீஸ் நாலு பீஸ் கிடைக்கும். நாளைக்கு நிற்பீங்களா இதே இடத்துல? இல்லை.
மூணு சரம் ஆயிரம் கொடுக்கும்.
ஆ மூன்று சரம் ஆயிரம். எவ்வளோ லாபம் என்ன? இங்கே மூன்று சரம் ஆயிரம், மூன்று சரம் ஆயிரம், மூன்று ஜட்டியும் ஆயிரம்.
மலிவா கிடைக்குது, மலிவா கிடைக்குது. வாங்கண்ணா வாங்க. ஓ மூணு ஜட்டி ஆயிரம், ஒன்று ஃப்ரீயா கொடுக்குறோம்.
ஒன்று.
நாலு ஜட்டி ஆயிரம்.
கிரிக்கெட் பேட்
ஆ என்ன விலை கிரிக்கெட் பேட்? சின்ன ஆக்களுக்கு பேட் எல்லாம் இருக்கு. என்ன விலை?
எழுநூற்றம்பது.
எழுநூற்றி ஐம்பது ரூபா. என்ன வெளியால கூட என்ன ஆயிரத்தி அஞ்சூறு எல்லாம் இருக்குது. இங்கே அன்னைட்டு எழுநூற்றி ஐம்பது.
பெரிய பெட் ரெண்டாயிரம் ரூபா விற்கிறோம். பெரிய பெட்
அந்த பெரிய பேட் எல்லாம் இருக்கு. அங்காளி பக்கம் பாருங்க.
ரெண்டாயிரம் ரூபா பெரிய பெட்.
ரெண்டாயிரம் என்ன? ஓ நல்ல பேட் என்ன? மூன்று அண்டவியர் வாங்கினீங்கன்னா ஒரு அண்டவியர் ஃப்ரீயா அன்னைட்டு முன்னுக்கே இருக்கிறார். முற்றவெளி மைதானத்தை முன்னுக்கே இருக்கிறார். வாங்குவோம், வந்து உடனே வாங்குங்க.
மூணு சரம் ஆயிரம், எங்கேயும் கிட்டாது, எங்கேயும் கிடைக்காது. வாங்க
எவ்வளவு?
இது வந்து அஞ்சூறுவா தம்பி, பாப்பிஸ் அஞ்சூறுவா.
அஞ்சூறுவாயா?
ஓமான் இவன் எண்ணூற்றி ஐம்பது ரூபா. அஞ்சுக்கு நாலு, நாலுக்கு ஆயிரம் ரூபா, நாலுக்கு ஆயிரம் ரூபா.
நான் இல்லை நாலு எடுத்தா ஆ ஆயிரம் ரூபாயா?
நாலு எடுத்து ஆயிரம் ரூபா மாயன், நாலு எடுத்து ஆயிரம் ரூபா.
அப்படியா?
எழுநூற்றி ஐம்பது ரூபா துவாய்.
எண்ணூற்றி ஐம்பது ரூபா துவாய்.
எழுநூற்றி ஐம்பது, எழுநூற்றி ஐம்பது.
நாளைக்கு விரிப்பீங்களா ஐயா இந்த இடத்துல?
ஐயா ஐயா ஓ இப்போ இப்போ
ஆ முதலாம் தேதி.
நாளைக்கு இப்போ நாளைக்கு இப்போ வாங்க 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 தங்கச்சி வாங்க
ஓமம். எல்லாம் கால் வீதி எல்லாம் இருக்குது, துவாய் இருக்குது, வாங்கோ.
வாங்க வாங்க.
இரண்டு சட்டை ஆயிரத்தி ஐநூறு.
ஆ இரண்டு சட்டை ஆயிரத்தி அஞ்சூறு. அன்னைட்ட மேலிவா
ஒரு எல்லா சைஸும் இருக்கு. நாங்கள் ஒரு சட்டை ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு வித்துக்கிட்டு இருந்தோம். இன்றைக்கு கடைசி நாளை சுட்டி இரண்டு சட்டை ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு வித்துக்கிட்டு இருக்கிறோம்.
இரண்டு சட்டை ஆயிரத்தி ரூபாய்.
ஏன்டாக்கா நாளைக்கு என்னமோ தெரியாது,
நாளைக்கும் இருப்பீங்களா? இது தெரியலையா? இருந்தீங்கன்னு சொன்னால் வீடியோ பார்த்து நாளைக்கு வந்து வாங்குவீங்க. அதுக்காகத்தான்.
எங்களுக்கு இன்னும் முடிவு வர இல்லை.
ஆ முடிய வேற இல்லையா?
சங்கத்தால முடிவு சொல்லணும் நாளைக்கு இருக்கிறதா போறதாண்டு.
ஆ சரி அண்ணா, நாளைக்கு எப்படி
இரண்டு சட்டைகள் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய். ஒரு சட்டை ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுத்த இடத்தில் இரண்டு சட்டைகள் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய். இந்தியன் லேட்டஸ்ட் லெகின்கள் இருக்கின்றது, வந்து பாருங்கள். இந்தியன் லேட்டஸ்ட் லெகின் இருக்கு, வந்து பாருங்கள். இரண்டு சட்டைகள் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய். ஒரு ஸ்கேட் ஒன்று இருநூறு ரூபாய்க்கு கொடுக்கின்றோம். ஒரு ஸ்கேட் ஒன்று இருநூறு ரூபாய். இரண்டு சட்டைகள் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய். வாருங்கள் வாருங்கள். விதவிதமான கலரில் கால் மீதிகள் இருக்கின்றது. நான்கு கால் மீதிகள் ஆயிரம்.
பார்த்தீங்கன்னு சொன்னால் துணி இருக்குது, நிறைய துணி, எல்லா கலர்லையுமே துணி இருக்குது.
உங்களுக்கு
இதில் இருக்க எல்லா துணியிலுமே வந்து ஒரு மீட்டர் முந்நூறுரூவா, மூன்று மீட்டர் தொள்ளாயிரம் ரூபா.
ஒரு கவுன் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் வித்த இடத்துல இரண்டு கவுன் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுக்குறோம். வாங்க.
இந்த பூவாஸ் எல்லாம் இருக்குது, கால் மீதி இருக்குது. மற்றது வந்து இங்கே இதால் எல்லாம் இருக்குது. வேறு பூவாஸ் என்ன விலை அண்ணா இது? யானை நானூறுரூவா.
இது ரெண்டு முந்நூற்றம்பது ரூபா.
இது ரெண்டு முந்நூற்றி ஐம்பது.
இது இருக்கு ஒன்று நானூறு.
ஆ ஒன்று நானூறுரூவா. என்ன நாளைக்கு இருப்பீங்களா? சரி சரி. என்ன இப்போ நீங்கள் கடை மூணு ஆயிரம் ரூபாயா? இங்கே பாருங்க, நிறைய சோர்ஸுகள் எல்லா பாய்ஸுக்கு எல்லாமே சோர்ஸ் இருக்குது. இங்கே பாருங்க. ஆ சோடி ஆயிரம் என்ன? இது மூவாயிரம், சோடி ஆயிரம். பாருங்க எல்லாமே இருக்குது. இன்றைக்கு இப்போ பார்த்தாலும் பின்னேரம் வந்து வாங்குங்க. உடுப்பு தான் வாங்கணுமென்ட்டு இல்லை, சின்ன கண்ட விளையாட்டு சாமான் எல்லாம் இருக்குது. ரிங் போத்தில் எல்லாமே இருக்குது. சின்ன கண்ட விளையாட்டு சாமான் ஃபுல்லாகவே இங்கே இருக்குது. இதில் வந்து ரிங் போட்டில் எல்லாம் பெரிய ஆக்கள் சின்ன கண்டு எல்லாமே இருக்குது. விளையாட்டு சாமான் எல்லாம் இருக்குது. இங்கே வந்தீங்கன்னு சொன்னால் வாங்கிக் கொள்ளலாம் எல்லாமே.
தலானி ரூபா வந்து ஒன்று நூறுரூவா பாருங்க, எவ்வளோ மலிவாக இருந்துச்சு. எல்லா துணி எல்லாமே எல்லா கலர்லேயுமே இருக்குது. என்ன துணி அண்ணா இது? கோட்டை அண்ணா. வேறு ஆக்கள் வந்து எல்லாம் இப்போ உடுப்பெல்லாம் வாங்கிய வண்ணம் இருக்கின்றார்கள். ஏராளமான மக்கள் வந்து இந்த வருஷ கடைசி தானே ரெண்டாயிரத்தி இருபத்தி. இந்த அப்ப என்னம்மா இது ஒரு கண்ணாடி என்ன விலை தம்பி?
நீங்க என்ன கண்ணாடின்னு சொன்னா தான் ஒரு இல்லை.
எந்த கண்ணாடி? சரி, இந்த கண்ணாடி நானூறுரூவா என்ன?
இந்த கண்ணாடி நானூறுவா.
அப்போ நீங்கள் நாளைக்கு நிற்பீங்களோ? சொல்லல என்ன? அது மேலே இப்போ உங்கள்கிட்டயா கண்ணாடிகள் எல்லாம் வீடியோ போட்டு வரேன்னு பார்த்து வந்து வாங்கட்டும் நாளைக்கா. எல்லா கண்ணாடிக்குமே இருக்குது இங்கே. மோட்டர் பைக்கில் போய்க்க போடலாம், மற்றது நீங்கள் நார்மலாக கேர்ள்ஸுக்கு ஸ்டைல் காட்டைக்க போடலாம். பாருங்க, உடுப்பு வாங்குறத இவ்வளோ மக்கள் முந்தி அடிச்சு கொண்டிருக்கு நெஞ்சு. இங்கே பாருங்க, மக்கள் கூட்டமாகவே இருக்குது, அதெல்லாம் மோதிக்கொண்டிருக்கு இன்றைக்கு.
எல்லாம் மோது.
இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய விளையாட்டு சாமான் இருக்கு அண்ணேட்டு. ஆனால் நாளைக்கு விரிப்பீங்களோ? நாளைக்கு விரிப்பீங்க இல்லையா? இன்றைக்கு மட்டுமா? சரி, அப்போ வீடியோ பார்த்தா இன்றைக்கு பின்னேரமே வந்து வாங்கி கொள்ளுங்க. வேறு எவ்வளோ விளையாட்டு சாமான் ஃபுல்லாக சுற்றி வேறு அடுக்கியே இருக்குது. எவ்வளோ டிஷர்ட் இருக்குது இங்கே எல்லாமே வந்து இந்த இந்த டிஷர்ட்டே வந்து நல்ல டிஷர்ட் இங்கே இந்த பிராண்ட். இன்றைக்கு மட்டுமா அண்ணே? இங்கே ஸ்கூல் பேக் எல்லாம் இருக்குது. இப்போ பழைய ஸ்கூல் தொடங்க போதானே இந்த பேக் எல்லாம் இருக்குது. அந்த ஷர்ட் என்ன விலை ஐயா? அஞ்சூறுவாயன் அஞ்சூறுவாயன். இங்கே பாருங்க சின்னாங்க, நீங்கள் தைக்க தேவையில்லை, எல்லாம் அஞ்சு அஞ்சூறுரூவா அஞ்சூறுரூவா தான். சரி, நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா ஐயாட்ட வாங்க. என்ன என்ன விலை? ஆயிரம் ரூபா டபுள் பெட். இங்கே பாருங்க, எல்லாமே மேலே ஐயாட்ட வந்தீங்க. இந்த மாதிரி ஷோர்ட்ஸ் இருக்குது. என்ன விலை ஷோர்ட்ஸ்? முந்நூறுரூவா. ஓ, முந்நூறுரூவா. இங்கே பாருங்க. ஓ, இங்கே பாருங்க, துணிங்க பாருங்க. இந்த துணியை பாரு. பாட்டி ப்ரோ கதலுக்கு பாவிக்கிறது வந்து அஞ்சு மீட்டர் ஆயிரம் ரூபா. இங்கே பாருங்க, எல்லா கலர்லையுமே இருக்கு. கடைகள் மற்றது எல்லாமே லைட்டுகள், ரிங் போத்தில், ரேடியோ எல்லாமே இருக்குது. இந்த இந்த செக்ஷனில் வந்து எல்லாமே இருக்குது. நாலு அஞ்சூறுரூவாயா?
இந்த பாக்ஸ் எல்லாம் ரேடியோ எல்லாமே இருக்குது. எவ்வளோ பொருட்களும் வந்து இங்கே இருக்குது. இருக்கு ஃபோன் சார்ஜர்கள், கோடர்கள் எல்லாமே இருக்குது. எனக்கு முதல்ல வந்து மூன்று ஆயிரத்தி அஞ்சூறுரூவா போட்டிருக்கு. காஜெட்டு இருக்குது. ஃபேஸ்புக் காஜெட்டு, இங்கே ஃபேஸ்புக் ஃபேஸ்புக் காஜெட்டு. என்ன விலை அண்ணா ஷோர்ட்ஸ்? அஞ்சூறுரூவா ஷோர்ட்ஸ். ஒன்று அஞ்சூறுவாயோ? ஆ, சோடி அஞ்சூறுவா. நல்லா பார்த்தீங்களா? இங்கே டிக்டாக், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் எல்லாம் இருக்கா? நிறைய ஷோர்ட்ஸ் எல்லாம் இருக்கு. என்ன விலை என்ன ஷோர்ட்ஸ்? ஆ, எதை எடுத்தாலும் அஞ்சூறுரூவா. அவ்வளோ எல்லாம் என்ன? நாளைக்கு விருப்பீங்களா இன்றைக்கு மட்டுமோ? ஆ, நாளைக்கு விருப்பீங்க என்ன? இன்றைக்கு வீடியோ பார்த்தீங்கன்னா நாளைக்கு வந்து வாங்கி கொள்ளலாமா? இந்த இந்த பக்கம் வந்து நிறைய உடுப்பு கடை இருக்குது. ஃபுல்லாகவே உடுப்பு கடைகள் தான். எல்லாம் அஞ்சூறு, இருநூற்றி ஐம்பது ரூபா, நூறுரூவாயிலேருந்து பொதுவாகவே இருக்குது எல்லாம் உடுப்புகளும். என்ன விலை என்ன ஷோர்ட்ஸ்? ஷோர்ட்ஸ் அஞ்சூறுரூவா. உண்டா? ஆ, உண்டு அஞ்சூறுரூவா. என்னண்ணா எதை எடுத்தாலும் அஞ்சூறுரூவா. சொல்ல தேவையில்லை, எல்லாமே மலிவு தான். இந்த இடத்துல வந்து எல்லா உடுப்புகளுமே மலிவு தான். அங்கே துணி எல்லாமே இருக்குது. ஆ, மூன்று மீட்டர் வந்து ஆயிரம் ரூபா இதில் இருக்கிற துணி எல்லாமே. ஆ ஆ இது வந்து நாலு மீட்டர் ஆயிரம் என்ன? ஆ, இது கிங்காளி என்ன? ஓ, மூன்று மீட்டர் ஆயிரம் என்ன? மக்கள் வந்து எல்லாம் பார்த்து பார்த்து வாங்கி கொண்டிருக்கிறேன்.
சொன்னால் ஷோர்ட்ஸ் எல்லாமே, டிஷர்ட்டுகள் எல்லாம் இருக்குது. என்ன விலை என்ன? ரெண்டாயிரம். என்ன ஷோர்ட்ஸ் வந்து ஆயிரம் ரூபா. என்ன ஜீன்ஸ் வந்து ரெண்டாயிரம். என்ன
இது சோகம் நல்லது, ஆயிரத்தி ஐநூறுரூவா.
ஆயிரத்தி அஞ்சூறுரூவா சோகோ ஜீன்ஸ். ஷோர்ட்ஸ் வந்து ஆயிரம் ரூபா. இதில் சென்ட் இது எல்லாம் இருக்குது.
எவ்வளோண்ணா? எங்களை நீ எடுக்காங்க.
இல்லை நாங்கள் சைடு அதான் இப்படி இருக்கு.
சும்மா நான் சொன்னேன்.
எல்லா சென்டுகளுமே இருக்குது. என்ன முடியும் டை இருக்குது. எல்லாம் இதில் நிறைய உடுப்புகள் எல்லாம் இருக்குது. எல்லா மக்கள் வந்து பார்த்து பார்த்து வாங்கி கொண்டு இருக்கு. நீங்கள் ஷோர்ட்ஸுகள் எல்லாமே இருக்குது. இல்லை அந்த அளவுக்கு இல்லை. ஆயிரத்தி முந்நூறு இருக்கேன்னு.
இது அஞ்சூறு அஞ்சூறு ரூபா.
எல்லாம் நல்ல சட்டை, எல்லாம் மலிவு அஞ்சூறுரூவா. வருஷ இறுதி நாள் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முப்பத்தோராம் தேதி.
இதுக்கு என்ன எல்லாம் கலப்பட்டு கொஞ்சம் குறைச்சி எடுக்கணும்.
பார்த்து எடுங்க, நல்ல சட்டையெல்லாம் பார்த்து எடுங்க. நாளைக்கு புது வருஷத்தை கொண்டாடுங்க ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு.
முதலாவது வருஷம்
நூல்கட்டை எல்லாம் இருக்குது. சரம் ஷர்ட்டு சரம் வந்து அஞ்சூறுரூவா. இந்த புளிசிலிம் ஷர்ட்டு வந்து ஆயிரம் ரூபா, ஆயிரத்தி அஞ்சூறுரூவா போகுது. இது எல்லாமே வந்து நல்ல பிராண்டான சரங்கள் இங்கே பாருங்க. வேறு நூல்கட்டையும் இருக்குது. இங்கேயும் பார்த்தீங்கன்னு சொன்னால் உடுப்புங்க பெண்களுக்கான உள்ளுடை உள்ளுடுப்பு மலிவு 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 எல்லா உடுப்புகள் சட்டை காஜண்டா இதுவும் வந்து நாங்கள் காட்சி படுத்த என்ன வந்து வாங்கணும். கலர்ஃபுல்லான ஷூ கொஞ்சம் சின்ன இங்கே. என்ன விலை அண்ணா?
பெருசான பெருசு நானூறு நானூறு நானூறு.
நானூறுரூவாயா சோடி? சின்ன ஷூ எல்லாம் வந்து நானூறு
எத்தனை வயசு வேணும்?
பெண்களுக்கான பெண்களுக்கான ஷூ எல்லாம் இருக்குது. செருப்புகள் வித்தியாசமான ஷர்ட்டின் கலராக பாருங்க. ஆனால் என்ன விலை சொன்னீங்க? ஆயிரத்தி அஞ்சூறு.
ஆயிரம் ரூபாய் இது.
ஆயிரம் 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 ரூபா.
ஆயிரம் ரூபாய் வரும்.
உள்கை ஆயிரத்தி அஞ்சூறு. எங்கே வரும்? இப்படி ஷர்ட்டு வந்து நீங்கள் தேடினாலும் கிடைக்காது. இது என்னம்மா? இது என்னது? ஓ ஓ கிறிஸ்மஸ் என்ன?
எழுநூறு. கிறிஸ்மஸ் இது. முடிஞ்சிருச்சு.
என்ன விலை அது?
இது எழுநூறு.
ஆ எழுநூறுவாயா?
எழுநூறு.
ஆ
சின்ன பிள்ளையில போற முடியுமா? பெரிய சைஸ் இருக்கா?
பக்கம் இப்படியே இந்த பக்கம் வந்து உடுப்பு கடையெல்லாம் இருக்குது. உடுப்பு கடை மாதிரி இதில் ஃபோன் கவர்கள் எல்லாமே இருக்குது. இங்கே கவர் எல்லாமே இருக்குது.
எல்லாம் இருக்கு.
ஆ ஸ்டாக் முடியுதுன்னு சொன்னால் இந்த சேல்ஸ் போர்டு என்னால் தானே.
முடிஞ்சு சாமான் இப்போ எல்லாம் ஸ்டாக் முடிஞ்சு.
பணம் வந்து இருக்குது. முந்நூறுரூவா இருந்துட்டு கவர் எல்லாமே இருக்கா?
எஸ் டுவெண்ட்டி ஃபோர் அல்ட்ரால எல்லாம் ஐநூறுரூவாய்க்கு எடுக்கலாம்.
இருக்கா? இப்போ இருக்கா? இல்லை காட்டுங்கோ.
எஸ் டுவெண்ட்டி ஃபோர் அல்ட்ரா இருக்கு.
அப்புறம் இருக்கா கவர் உண்டா? இப்போ காட்டுவோம் வீடியோவில். S twenty four ultra cover இருக்குது பாருங்க.
எஸ் டுவெண்ட்டி ஃபோர் அல்ட்ராண்டு வந்தோன்னா சிலிக்கோன் அண்ணா, அது உள்ள துணி வச்சு வரும். கவர் வந்து இது உள்ள துணி வச்சு வரும்.
ஆ ஆ இது எஸ் டுவெண்ட்டி ஃபோர் அல்ட்ராண்ட கவரா?
சில பேர் இந்த
இங்கே பாருங்க.
இது வந்து அறநூறுவாய்க்கு கொடுக்கலாம்.
ஆ அறநூறுவாய் இந்த கவர்.
ஓ, இது சாம்சங்கோட ஒரிஜினல் வந்து இங்கே பாருங்க.
ஆ ஆமாம், என்ன இல்லை, இந்த சொப் சொப்டாக சொப்டாக இருக்குது.
இது வந்து ஆன்லைன் ம் ஃபோனுகளுக்கு நல்ல இதாக இருக்கும், உள்ள பாய்க்கும், உள்ள ஊற்ற பிடிக்காது. சிலிக்கான் தான், உள்ள துணி வச்சு வைக்கும்.
சிலிக்கான் இந்த பாருங்க. இந்த கவர் எல்லாம் வந்து இன்னும் நார்மலாக நீங்கள் வந்து ஆன்லைன்லாம் தேடி வந்துருக்கீங்க. இந்த கவர் நல்ல கவர். இங்கே பாருங்க.
ஆன்லைன்லலாம் ஆயிரம் ரூபாய்க்கு மேலே போகும். எஸ் டுவெண்ட்டி
நான் வெளியால் வந்து ஆயிரம் ரூபா வந்து இங்கே வந்து உங்கள்கிட்ட அஞ்சூறுரூவாய்க்கு நீங்கள் வாங்கிக் கொள்ளலாம்.
நான் ஐநூறுரூவா அறநூறுவாய்க்குள்ளே கிடைக்கும்.
இன்றைக்கு அண்ணன் நிற்பார், இன்றைக்கு பின்னேரம் மட்டும் நிற்பார், வந்து வாங்கிக் கொள்ளுங்க. இது இல்லை, எல்லா கவருமே இங்கே இருக்குது. Samsung, Redmi, iPhone iPhone எல்லா கவருமே இருக்கா.
iPhone six எல்லாம்.
கண்ட உடுப்புகள்,
வாங்க ஜேஸ் ஜேஸ் ஜேஸ்.
ஜீன்ஸுகள் எல்லாம் இங்கே பாருங்க. ஷர்ட்டுகள், மற்றது டெனிம் ஜீன்ஸுகள், சோகோ ஜீன்ஸ் எல்லாமே இருக்குது. வேறு நல்ல சட்டை இங்கே பாருங்க. பாருங்க மணிக்கூடு எல்லாம் சின்ன ஆக்கள் பெரிய ஆக்கண்டு மணிக்கூடு எல்லாம் இருக்குது. நல்ல வடிவான மணிக்கூடுகள். என்ன விலையை இந்த இருக்காண்ணா மணிக்கூடு ஐயா?
ஒவ்வொரு விலைக்கு இருக்கு, ஒவ்வொரு ஐட்டம் ஒவ்வொரு விலை.
ஓ ஒரு ஐட்டம் இருக்குது. என்ன நார்மலாக என்ன ப்ரைஸ்லேருந்து சின்ன ஆக்கண்டு?
ஆமாம், அறுநூற்றி ஐம்பது ரூபாயிலிருந்து இருக்கு.
அறுநூற்றி ஐம்பதுலேருந்து இருக்குது. என்ன இந்த எல்லாமே பார்க்க நல்ல கலர்ஃபுல்லாக இருக்கு. உடுப்படத்தான் கட்டாயம் மணிக்கூடு எடுத்து போட்டால் தான் நான் வந்து நல்லா இருக்குது. புது வருஷம்
ஆ, ஒரு வருஷம்.
இது ஸ்பைடர் மேன், ஸ்பைடர் மேன் மணிக்கூடு எல்லாமே இருக்குது. இங்கே வருங்க, இந்த மணிக்கூடை பாருங்க, நல்ல கோல்ட் கலரில் எல்லாமே இருக்குது. இது ஆயிரத்தி முந்நூறுரூவா. இந்த மணிக்கூடு வந்து தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா. ரெண்டு நிறைய மணிக்குஞ்சு பாருங்க எல்லாமே.
தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய்.
இது தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா இந்த மணிக்கூடுகள்.
இந்தாய்க்கு ஆயிரத்தி நானூறுரூவா.
ஆயிரத்தி நானூறு, ஆயிரத்தி நானூறுரூவா என்ன வாட்டர் ப்ரூஃபோ? ஆ, வாட்டர் ப்ரூஃப். ஃபுல்லாகவே ஷோர்ட்ஸ் தான். நீங்கள் இந்த இடம் ஃபுல்லாகவே அஞ்சூறுரூவா ஷோர்ட்ஸ்,
ஐநூறுரூவா டவல் ஐநூறுரூவா பிளாங்கெட் எழுநூத்தி ஐம்பது ரெண்டு ப்ளோ கவரோட தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா பெட்ஷீட் தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா.
அஞ்சூறுரூவா ஷோர்ட்ஸ். இதில் இருக்கிறது இதில் இருக்கிறதும் வந்து ஷோர்ட்ஸுகள்
சாரமணி ஐநூறுரூவா டவல் ஐநூறுரூவா பிளாங்கெட் எழுநூத்தி ஐம்பது தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா பெட்ஷீட் தொள்ளாயிரத்தி ரூபா டவல் ஐநூறுரூவா பிளாங்கெட் எழுநூத்தி ஐம்பது ரெண்டு ப்ளோ கவரோட தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா பெட்ஷீட் தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா.
அஞ்சூறுரூவாயா? வந்து தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா பெட்ஷீட் கவர், பெட்ஷீட் கவர்.
வாங்க சாரமணி ஐநூறுரூவா டவல் ஐநூறுரூவா பிளாங்கெட் எழுநூத்தி ஐம்பது ரெண்டு ப்ளோ கவரோட தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா பெட்ஷீட் தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா. ஐநூறுரூவா டவல் ஐநூறுரூவா பிளாங்கெட் எழுநூத்தி ஐம்பது ரெண்டு ப்ளோ கவரோட தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா பெட்ஷீட் தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா.
என்ன விலையா செருப்பு? எண்ணூறுரூவாமா. இதில் இருக்க செருப்பு எல்லாமே வந்து எண்ணூறு. ரெயின் கோட்டும் வாங்கிக் கொள்ளலாம் மலிவான விலையில். எங்கே பாருங்க ரெயின் கோட் எல்லாம். என்ன விலை அண்ணா ரெயின் கோட்? என்ன விலை? ஆ, ஆயிரத்தி எண்ணூறு, ஆயிரம் ரூபா ரெயின் கோட். இங்கே பாருங்க, இது ஆயிரம் ரூபா பாருங்க. இந்த அண்ணன் ஐயா வந்து எல்லாம் இதாண்டு கிளியவும் மாட்டுது. மழை மழை தண்ணி உள்ளுக்க போகாதீங்க.